திருப்பூர் மாவட்ட உணவு பாதுகாப்பு துறை சார்பில் சாலையோரமாக கடைகள் வைத்திருக்கும் வியாபாரிகளுக்கு பயிற்சி மற்றும் சான்றிதழ் வழங்கும் விழா திருப்பூர் பல்லடம் சாலையில் உள்ள தனியார் மண்டபத்தில் நடைபெற்றது. இதற்கு திருப்பூர் மாவட்ட உணவு பாதுகாப்பு துறை நியமன அதிகாரி விஜயலலிதாம்பிகை தலைமை தாங்கினார். கடந்த இரண்டு நாட்களாக திருப்பூர் மற்றும் பல்லடம் பகுதிகளைச் சேர்ந்த ஐநூறு சாலையோர வியாபாரிகளுக்கு பயிற்சிகள் மற்றும் சான்றிதழ்கள் வழங்கப்பட்டது. முதற்கட்டமாக திருப்பூரில் நேற்று நூறு பேருக்கு இந்த பயிற்சி வழங்கப்பட்டது. இந்த பயிற்சியின் போது உணவு பாதுகாப்பு சான்றிதழ் வழங்கப்பட்டது. மேலும் உணவு விற்பனையில் ஈடுபடுபவர்கள் பின்பற்ற வேண்டிய நடைமுறைகள் மற்றும் அணிந்திருக்க வேண்டிய உடைகள் குறித்தும் அவர்களுக்கு விளக்கம் அளிக்கப்பட்டது. இதுதவிர உணவு பாதுகாப்பு துறை சட்டங்கள் குறித்தும் விழிப்புணர்வு ஏற்படுத்தப்பட்டது. முடிவில் உணவு விற்பனையில் ஈடுபடுகிறவர்களுக்கு பாதுகாப்பு உபகரணங்களும் வழங்கப்பட்டது. எதிரொலி செய்திகளுக்காக திருப்பூர் தலைமை செய்தியாளர் முகமது கவுஸ்.
சுகாதாரம்னு நம்ம எப்படி சொல்லலாம் அப்படின்னா, நீங்கள் இப்போ போட்டிருக்க வந்து ஆப்ரானும் கை உறையும் அது எல்லாத்துக்கும் தாண்டி நம்மளும் சுத்தமாக இருக்கணும். ஸோ வருஷத்துக்கு ஒரு தடவையாவது உடல்நிலை பரிசோதனை கண்டிப்பாக செய்து கொள்ளணும். ஸோ நமக்கு வந்து ஏதாவது தொற்று நோய் இருக்கா அந்த மாதிரியெல்லாம் கண்டிப்பாக நம்ம வந்து தெரிஞ்சுக்கணும். ஸோ அதனால் வருஷத்துக்கு ஒரு தடவையாவது நம்ம வந்து கண்டிப்பாக உடல்நிலை பரிசோதனை செஞ்சே தான் ஆகணும், கண்டிப்பாக செய்யணும். ஸோ அதனால் உணவு தொழிலில் நீங்கள் ஈடுபட்டிருக்கீங்க அப்படின்னாலே வருஷத்துக்கு ஒரு தடவையாவது நீங்கள் வந்து உ- உடல்நிலை சரி பார்த்து கொள்ளணும். உங்களுக்கு காய்ச்சல், இருமல் அந்த மாதிரி வியாதிகள் இருந்துச்சு அப்படின்னா தற்காப்பு ந- நடவடிக்கை எடுக்காம நீங்கள் கண்டிப்பாக உணவு தொழிலில் ஈடுபடக்கூடாது. ஸோ இந்த மாதிரியெல்லாம் இருக்கு. கையில் அடிபட்டுருச்சு அடிபட்டுருச்சு அப்படின்னா தண்ணீர் புகாத ஒரு பேண்டேஜை போட்டுட்டு அதுக்கப்புறம் தான் நீங்கள் யூஸ் பண்ணணும். சும்மா அந்த புண்ணா இருக்கு.